ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடன் உரையாடிக் கொண்டிருக்கும்போது ஒருவர் மிக வேகமாக ஓடி வந்து கவலை கலந்த முகத்தோடு சொன்னார், யா ரசீலுல்லா, என் மகனை காணவில்லை, பல இடங்களில் தேடியும் கிடைக்கவில்லை. தங்கள் என் மகனுக்காக அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்யுமாறு வேண்டி கேட்டுக்கொண்டார். அப்போது அந்த சபையிலிருந்த சஹாபி எழுந்து சொன்னார், யா ரசீலுல்லா, எனக்கு இவருடைய மகனை தெரியும். அந்த குழந்தை நான் வருகிற பாதையில்தான் விளையாடிக் கொண்டிருந்தது. அதை கேட்ட குழந்தையின் தந்தை அவசர அவசரமாக புறப்பட ஆயத்தமானார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அழைத்து கேட்டார்கள், தாங்களுக்கு இவ்வளவு அவசரமா? அவர் கூறினார், யா ரசீலுல்லா, தாங்களுக்கு தெரியாத ஒரு தந்தையின் மனவேதனை. என்னுடைய மகன் காணாமல் நானும் என்னுடைய மனைவியும் மிகவும் சோகத்தில் உள்ளோம். என் மனைவி என் மகனை எதிர்நோக்கி வாசலில் காத்துக் கொண்டிருக்கிறாள். ஆகவே நான் அவசரமாக என் மகனை பார்க்கப் போகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மகனை காணாத மனவேதனையில் உள்ளீர்கள் என்பது தெரியும். ஆனால் தாங்கள் உங்களுடைய மகனை நேரில் சந்திக்கும்போது தாங்களுக்கும் அறியாது பாசத்தின் இனிமையால் அன்பால் அவனை கொஞ்ச நேரிடும். ஆனால் விளையாடிக் கொண்டிருக்கும் குழந்தைகளின் கூட்டத்தில் சில சமயங்களில் யத்தீமான, அதாவது அனாதையான குழந்தைகளும் இருக்கலாம். அது உங்களுக்கு தெரியாது. அன்போடு மகனே என்று அழைத்து உறவாடும்போது yatheem மக்களின் மனது வேதனைப்படலாம். என்னுடைய தந்தை இருந்திருந்தால் இதுபோல் என்னையும் அன்போடு அழைத்து கொஞ்சியிருப்பாரே என்று பிஞ்சு இதயம் வலிக்கக்கூடும். எனவே தாங்களின் வீட்டிற்குச் சென்று மகனின் மீது உள்ள அன்பை வெளிப்படுத்துங்கள் என்றார்கள். நினைவில் வைத்துக் கொள்வோம். இதேபோல் விதவைகளின் முன்னில் வைத்து தன் மனைவியோடு அன்பு பாராட்டாதீர்கள். ஏழைகளின் முன்னில் வைத்து தன்னுடைய செல்வத்தை குறித்து பெருமையாக பேசாதீர்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களுடைய பிள்ளைகளை சாலிகான மக்களாக ஆக்கி நாட்டிற்கும் சமுதாயத்திற்கும் வீட்டிற்கும் நன்மை சேர்க்கும் மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக.